ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலோட ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் சின்னஞ்சிறுகிளியே சீரியலில் வந்து இந்து சித்ரா வந்து கல்யாணத்துக்கு எப்படியாச்சும் சம்மதித்து இந்த ஒரு கிழமையில் வந்து சித்ராவுக்கு வந்து கல்யாணம் செய்து கொடுக்குறேன் என்று சொல்லி கிருபாவுக்கு வந்து ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துடுவாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களோட அக்காவோட கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு 10 லட்சம் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த 10 லட்சம் யார்கிட்ட இருந்து வாங்கணும்? கிருபாக்கள்கிட்ட இருந்தால் வாங்கணும். அப்போ கிருபா வந்து அந்த 10 லட்சத்தை கொடுக்குறேன்னு சொன்னால் சித்ராவுக்கு வந்து கல்யாணம் நடத்தி வைக்கணும் இந்து என்று சொல்லி ஒரு ப்ராமிஸை வாங்குறாங்க. இப்படி இருக்க வந்து சித்ரா வந்து படிக்கணும் படிக்கணும் என்று சொல்லித்தான் சித்ரா வந்து ஆசை இருக்குது. அப்போ சித்ரா வந்து அழுது குளறுவா, ஏன் இப்படி அக்கா என்ன போய் ஏமாத்துனீங்க, எனக்கு வந்து படிக்க வைக்கிறேன்னு சொல்லி தானே ப்ராமிஸ் பண்ணீங்க, எனக்கு அப்பாவுக்கு இப்படி ஒரு ப்ராமிஸை பண்ணி கொடுத்துட்டீங்களே என்று சொல்லி சித்ரா வந்து அழுது குளறுவாங்க. அப்போ இந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு நாடகம் தான் என்று சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தா கருணா வந்து இந்துவை பேசுவாங்க, உன்னை யாரெல்லாம் இப்படியெல்லாம் வில்லங்கமான ப்ராமிஸ் பண்ணி கொடுக்க சொல்கிறது, உன்னாலே இயலுமா? ஏன்னு சொன்னால் சித்ரான்ற குணம் எனக்கு தெரியும், சித்ராவை நீ படிக்க வைக்கணுமென்று சொல்லியும் இருக்கிற, கல்யாணம் பண்ணி வைக்கணுமென்னு சொல்லி இருக்கிற, அப்போ நீ எதைத்தான் செய்ய போகிறேன்னு சொல்லி கருணா கேட்டு பேசுவார். அப்போ இந்து சொல்லுவாங்க, நீ இந்த விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்காத, எனக்கு தெரியும் என்னோட வேலையை பார்க்க, நீ அனாவசியமாக வந்து எங்களோட விஷயத்தில் தலையிடாத என்று சொல்லி கருணாவுக்கு பேசுவாங்க. ஆனால் என்ன நடந்தாலும் கடைசியில் என்னோட தான் வந்து நிற்கணும் ஒரு பிரச்சனைண்டா அன்றதை யோசிச்சு செய்யன்னு சொல்லி கருணா வார்னிங் பண்ணுவார். அதுக்கு பிறகு வந்து சுகுணா கேட்பாங்க, என் பிள்ளைய வந்து எங்கே கூட்டிகிட்டு போனீங்க, என்ன செஞ்சீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லி உண்மையை சொல்லுங்கள், என்னோட பிள்ளைய காணலன்னு சொல்லி நான் அவ்வளோ பதறினான்னு எனக்கு தானே தெரியும், உண்மையை சொல்லு இந்துன்னு சொல்லி கேட்பாங்க. உன்னால தான் என் பிள்ளைக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நீ எப்போ இங்கே வந்தியோ அதால் இந்த வீட்டில் ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது, நீ வர்றதுக்கு முதல் சித்ரா ஒழுங்காக தான் இருந்தவள், நீ வந்ததுக்கு பிறகு தான் இந்த அளவுக்கு தான் பிடிவாதமாக இருக்கிறாள் என்று சொல்லி பேசுவாங்க. அப்போ கருணா வந்து திடீரென்று வருவாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்கிறது, இந்து தான் வந்து சித்ராவை காப்பாற்றினது, இந்து இல்லைன்னா இன்றைக்கு சித்ராவை எங்கே இருந்திருப்பாள்ன்றே தெரியாது என்று சொல்லி சுகுணாவுக்கு வந்து கருணா சொல்லுவார். அப்போ என்ன சொல்கிறீங்க, என்ன நடந்தது என் பிள்ளைக்கு என்று சொல்லி கேட்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, இப்படி வீட்டை விட்டு இந்த சித்ரா வந்து தப்பி ஓடி ஒரு கோயிலில் போய் நின்றவள், அந்த இடத்துல வந்து இப்படி ஒரு கடத்தல் கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்ட பிறகு நான் தான் வந்து சித்ராவை காப்பாற்றினேன் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சுகுணா வந்து இந்துன்னு நல்ல குணத்தை பார்த்து மன்னிப்பு கேட்குறாங்க. எப்படியோ என் பிள்ளைனை அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றி கூட்டி வந்துட்டு அதுக்கு நான் நன்றி சொல்கிறேன். நான் நீ இவளுக்கு வந்து இப்படி இடம் கொடுக்காத, நீ கொடுக்குற இடத்துல தான் சித்ரா இப்படி செய்கிறாள், இதுக்கு மேலே இப்படி என் பிள்ளை கஷ்டப்படுறதை நான் பார்க்க இயலாதுன்னு சொல்லி சுகுணா வந்து இந்துட சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து கல்யாணம், அதாவது அக்காண்ட கல்யாணத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கால என்ன நடக்குதுன்னு சொன்னால் தீபா வந்து கல்யாணம் செய்ய மாட்டேன்னு சொல்லி அவங்களோட மாமி வீட்டுக்காரங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இப்படி எங்களோட ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயே கல்யாணம் செஞ்சு கொடுக்க போகிறோம், இனி இந்த சம்மந்தம் வேண்டாம், நீ உண்ட வேலையை பாருன்னு சொல்லி கலைச்சி விடுறாங்க. அது அந்த அந்த ஒரு பிரச்சனை புரிம்பா போய்கிட்டு இருக்குது. இந்துன்ற பிரச்சனை புரிம்பா போய்கிட்டு இருக்குது. இந்து எதைத்தான் பார்க்குறேன்னு சொல்லி அந்தளவுக்கு மண்டை ப்ரெஷரில் இருக்கிறாங்க. ஆனால் எப்படியும் கிருபாண்ட மண்டையை கழுவி ஒரு வழியாக அந்த காசை வாங்கி தீபாண்ட கல்யாணத்தை செஞ்சு வச்சிடுவாங்க. ஆனால் கிருபா சொன்னது என்ன, சித்ராண்ட கல்யாணம் நடந்ததுக்கு பிறகு அடுத்த நிமிஷமே 10 லட்சம் தருவேன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சித்ராண்ட கல்யாணத்தை நடத்தாமல் என்னென்று அந்த காசை வாங்கி தீபாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க போகிறாங்க இந்துன்னு தெரியலை. அடுத்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.